12வது சங்கீதம் 5வது வசனம் இப்படியாக சொல்கிறது: ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்ம சுகமாய் வாசம் பண்றதை விரும்புகிற தேவன். ஆனா இன்னைக்கு நம்மளால சுகமாய் வாசம் பண்ண முடியாதபடிக்கு சில காரியங்கள் நம்மள அழுத்துது, சில நபர்கள் நம்மள அழுத்துறாங்க, நம்ம எழும்ப கூடாதபடிக்கு சில பேர் நம்மள ஒடுக்குறாங்க, சில பேர் நம்மள சிரமப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுக்குள்ளாடியே பிரிவினை இருக்கு. சில அந்நிய நபர்கள் உள்ளாடி வரப்போய் நம்ம குடும்பத்துக்குள்ளாடியே ஒரு சமாதானம் இல்ல, ஒரு பிரிவினை இருக்கு. சில தாங்க முடியாத பாரங்கள் நம்ம சுமக்கிறதுனால நம்ம ஆண்டவரை நோக்கி பெருமூச்சு விடுறோம். அந்த சத்தம் ஆண்டவருடைய செவிகள்ல எட்டுறது நிமித்தம் ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்ட போறாரு. நம்ம சார்பில் நின்று நமக்காக யுத்தம் பண்ண ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. நம்ம வாழ்ந்திருக்க கூடாதபடிக்கு, நம்ம சுகமா இருக்க கூடாதபடிக்கு மனுஷன் நமக்கு விரோதமா எழும்பும் போது பிரச்சனை போராட்டங்கள் எல்லாமே ஒரு புயல் மாதிரி சீறி வரும்போது அதன் நடுவுல நம்மளை காத்து சுகமா இருக்க பண்ணும்படி ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்ட போறாரு. நம்மளை ஏசப்பா காத்து சுகமா இருக்க பண்ணும்போது எவ்வளவு பிரச்சனை போராட்டம் வந்தாலும் அதன் மத்தியில ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்முடைய நாவின் கீழே அவரை துதிக்கிற துதிப்பாடல் இருக்கும். அந்த மாதிரி ஆண்டவர் நம்ம குடும்பத்தை மாற்ற போறாரு. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தர போறாரு. அவரை விசுவாசிக்கிற உங்களை ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டாரு. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.